ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனியா சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் வந்துட்டு எப்படியாச்சும் இனியாவை இன்னைக்கு கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வராம விட மாட்டேன்டா அப்படின்ற ஒரு சபதத்தை போட்டுக்கிட்டு இனியாவை தேடிக்கிட்டு அவங்கள கடத்தி வச்சிருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு போறாரு. அங்க போனா யாரையுமே காணோம். அடப்பாவீங்களா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இனியாவை காணாமா. ஆனாலும் ஒரு மனசை தளர விடாத அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிற எல்லா மூலம் முழுக்க தேடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாயா சதிகாரி பண்ண வேலையினால மாயாவை கண்டிச்ச போறது அவ தலைமண்டை ஒஞ்சுக்கணும் அந்த அளவுக்கு கோவம் வருது. ஆனா அவளோட சதினால இப்ப இனியா எங்க இருக்காங்கன்னே தெரியல. இருந்தாலும் மனசை தளர விடாத நம்ம விக்ரமும் சுபாஷ் இருந்துகிட்டு தேடிட்டு போறாங்க. ஆனா அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. உடனே சரி வேற எங்கேயாச்சும் தேடி பார்க்கலாம், ஒருவேளை இடத்த மாத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளதான் அந்த எம்எல்ஏ இருந்துகிட்டு என்ன பண்ணான்னா போய் மயக்க மருந்து தடவி, அதுவும் இல்லாம ஒரு விதமான ஒரு விஷம் மாதிரி ஒரு ஜூஸ்ல கலந்து குத்துறாங்க. அதை குடிச்சதுனால இனியா மயங்கி விழுற ஸ்டேஜ்ல இருக்காங்க. இருந்தாலும் விக்ரம் நம்ம பக்கத்துல தான் இருக்காரு அப்படின்ற அவங்களுடைய உள்ளுணர்வு ஏதோ ஒரு பக்கத்துல சொல்ல அதை தேடிக்கிட்டு அவங்க வந்துகிட்டு விக்ரம் ஒருவேளை அங்க இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கிட்ட அந்த பால்கனில இருந்து பாக்குறாங்க. அங்க விக்ரம் போயிட்டு இருக்காரு. விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்து கத்திட்டு இவங்க பொத்துரு கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ இனியா நீ இங்கதான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து குடுகுடுன்னு ஓடி வராரு இந்த சுபாஷும் நம்ம விக்ரமும். அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கட கட கடன்னு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் அங்க போட்டா ஹாஸ்பிட்டல்ல எல்லாரும் சீரியஸா இருக்காங்க. அவங்க காப்பாத்துறதே கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஃபீலா வர்றாங்க. அடப்பாவீங்களா, இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் என் பொண்டாட்டி காப்பாத்தி கூட்டு வந்தா இவங்க என்னடா இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல தயவு செஞ்சு காப்பாத்தீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் ஆளு, அதுக்கப்புறம் கௌரி ஒரு பக்கம் ஆளு, அது ஒரே அழுகாட்சி காட்சியா இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் வந்து இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், சிவியராக உங்களுக்கு அட்டாக் ஆயிருக்கு அந்த விஷயம், அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக நீக்கணும்னா ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தான் அதெல்லாம் வெளியெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே எவ்வளோ பணம் காசு செலவானாலும் பரவாயில்ல, என் இனியா எனக்கு கண்டிப்பாக திரும்ப வந்தே ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்ல, உடனே அவங்க வந்துக்கிட்டு பிளட்டு வந்து எப்படியாச்சும் ரெடி பண்ணுங்க, அப்பதான் இவங்களை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்ல, இவங்க பிளட்டு வேற ரேர் பிளட் கொடுப்பான், அதனால அதை தேடி அலைய ஒரே இரிட்டேஷனாக இருக்குங்க இந்த எபிசோடு. அதை பார்த்த நம்ம மாயாக்கு அட பாவிகளா, எங்க வச்சாலும் இந்த விக்ரம் கண்டுபிடிச்சிடறானே, ஒருவேளை உண்மையா லவ் பண்ணுவனும், இவ்வளவு உண்மையா லவ் பண்றவன அவன் எப்படி பிரிக்கிறது, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி கண்டிப்பா பிரிச்சு ஆகணும், இல்ல என் வாழ்க்கை எனக்கு இல்லை, என்னை எப்படி நெருக்கடியா நிக்க வச்சாலும் அந்த இனியா அதே மாதிரி அவளையும் நான் நெருக்கடியா நிக்க வைக்கணும்னா கண்டிப்பா நான் விக்ரம கல்யாணம் பண்ணியே ஆகணும், அதுக்கப்புறம் அவளை பழி வாங்கி ஆகணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை ஒரு இது மாதிரி வச்சிருக்காங்க நம்ம திவ்யா. அவளை வந்து எப்படி பழி வாங்குறதுன்றதை இன்னும் இன்னும் தான் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா இந்த மாயா. அதுக்கப்புறம் இனியா சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. அதோட இனியா சீரியல்ல யார் யாரும் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.